அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். அணுவின் குவாண்டம் இயக்கவியல் மாதிரி இந்த பாடத்திலிருந்து ரூதர்ஃபோர்டின் ஆல்பா கதிர் சிதறல் ஆய்வு இந்த பாடப்பகுதியை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரூதர்ஃபோர்ட் அப்படிங்கிற அறிவியல் அறிஞர் செஞ்ச ஒரு முக்கியமான ஆய்வு இது. நம்மளை சுற்றி நிறைய பொருட்கள் இருக்குது. இந்த பொருட்கள் எல்லாமே பருப்பொருட்களால் ஆக்கப்பட்டது. அதை தான் நம்ம மேட்டர்னு சொல்கிறோம். இந்த பருப்பொருட்களை நீங்கள் பகுத்துக்கிட்டே போனீங்கன்னா, ஸ்ப்ளிட் பண்ணிகிட்டே போனீங்கன்னா கடைசியாக நமக்கு அணு தான் கிடைக்கும். அப்போனா பருப்பொருட்களோட அடிப்படை அலகு அணு. அணு அப்படிங்கிறது ரொம்ப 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 மிக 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 சிறிய துகள். இப்போ இந்த அணுவோட அமைப்பு எப்படி தான் இருக்குது, அணுக்குள்ளே என்ன இருக்குது, எப்படி இருக்குது, இதெல்லாம் நிறைய அறிவியல் அறிஞர்கள் ஆராய்ச்சி பண்ணுறாங்க. முதன் முதல்ல டால்டன் அப்படிங்கிற அறிஞர் தான் அணுக்கொள்கையை ப்ரப்போஸ் பண்ணுறாரு. அந்த கொள்கையிலிருந்து அணுவோட அமைப்பை பற்றி ரொம்ப சரிவர புரிஞ்சிக்க முடியல. அதுக்கப்புறம் 1898 ஜே.ஜே. தாம்சன் அப்படிங்கிற அறிஞர் தாம்சன் அணு மாதிரியை கொண்டு வராரு. அதாவது ஒரு அணு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அவரு ஆராய்ச்சி பண்ணி சொல்றாரு. அதுக்கு தாம்சன் அணு மாதிரின்னு பேரு. இதுக்காக அவர் மேற்கொண்ட சோதனைக்கு பேரு கேத்தோடு கதிர் சோதனை. இந்த சோதனையை செஞ்ச பிறகு அவரு அணுனா எப்படி இருக்குன்னு சொல்றாரு. ஒரு அணு நேர்மின் சுமையுடைய கோளம், கோளம்னா பால் மாதிரி இருக்கிறது, நேர்மின் சுமையுடைய கோளமா இருக்கு. அந்த கோளத்துக்குள்ள எலக்ட்ரான்கள் இருக்கு. எலக்ட்ரான்களுக்கு என்ன சுமை? எதிர்மின் சுமை. அப்போ நேர்மின் சுமையுடைய கோளத்துக்குள்ள எதிர்மின் சுமையுடைய எலக்ட்ரான்கள் பொதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாரு. எப்படின்னா, இப்போ தர்பூஸ் பழம் இருக்குல்ல, ஒரு தர்பூசணி பழத்துல விதைகள் எப்படி பொதிஞ்சு இருக்கோ அதே மாதிரி தான் ஒரு அணுன்றது நேர்மின் சுமையுடைய கோளம். இந்த கோளத்துல எதிர்மின் சுமையுடைய எலக்ட்ரான்கள் பொதித்து வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆனாலும் இந்த தாம்சனின் அணு மாதிரி அணு பற்றிய நிறைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாத மாதிரி தான் இருந்துச்சு. அப்பதான் ரூதர்ஃபோர்ட் அப்படிங்கிற அறிவியல் அறிஞர் ஒரு ஆய்வை மேற்கொள்றாரு. அந்த ஆய்வுக்கு பேரு ஆல்பா கதிர் சிதறல் ஆய்வு. அந்த எக்ஸ்பெரிமெண்ட்லேருந்து அதில் கிடைச்ச ஆப்சர்வேஷன்ஸ், உற்றுநோக்கல்கள்லேருந்து சில முடிவுக்கு அவர் வராரு. அதில் முக்கியமாக அவர் என்ன சொல்கிறாருன்னா, தாம்சனோட அணு மாதிரி சரி கிடையாது, தவறானதுன்னு சொல்கிறாரு. இந்த ஆல்பா கதிர் சிதறல் ஆய்வை அவர் எப்படி செய்கிறாருன்னா, ரொம்ப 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 மெல்லிசாக இருக்கிற ஒரு தங்க தகடை எடுத்துக்கிறாரு.
அந்த தங்க தகடு மேலே ஆல்ஃபா கதிர்களை மோத செய்கிறார். சரி, ஆல்ஃபா கதிர்னா என்னது? ஹீலியத்தோட கரு. ஹீலியம்னா ஹைட்ரஜனுக்கு அடுத்த இரண்டாவது தனிமம் ஹீலியம். ஹீலியத்தோட குறியீடு என்னது? HE. அணு எண் 2, நிறையெண் 4. ஹீலியத்தோட கரு தான் நமக்கு முக்கியம். அப்போ கரு அப்படின்றப்ப உட்கரு. உட்கருல யார் இருப்பா? புரோட்டான்களும் நியூட்ரான்களும் இருக்கும். இப்போ இங்கே அணு எண் 2, அதனால 2 புரோட்டான் இருக்கும். அப்போ எத்தனை நியூட்ரான் இருக்கும்? இந்த 4ல் அந்த 2ஐ கழிச்சிடணும், 2 நியூட்ரான் இருக்கும். அப்போது ஹீலியத்தில் 2 புரோட்டானும் 2 நியூட்ரானும் இருக்கும். அதை தான் ஹீலியத்தின் கருன்னு சொல்கிறோம். அவர் இந்த சோதனையை எப்படி செய்கிறாருன்னு பாருங்க. இங்கே பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் கோல்டு தகடு. இப்போ இதை வந்து சுற்றி இந்த மாதிரி ஒரு கம்பார்ட்மெண்ட் மாதிரி இருக்குது. இந்த பாக்ஸ் மாதிரி இருக்குல்ல, இது என்னன்னா இந்த ஹீலியம் உட்கருவை இது உருவாக்கும். இந்த உட்கருவை நல்லா உத்து பாருங்களேன், 4 ஸ்பியர்ஸ் இருக்குது, 4 கோளங்கள் இருக்குது, 2 ப்ளஸ் போட்டிருக்காங்க. அப்போனா அது என்ன அர்த்தம்னா 2 புரோட்டானை குறிக்குது இது. சரியா? 2 புரோட்டானை குறிக்குது. அந்த 2 பிளாக் கலர் ஸ்பியர், பிளாக் கோளம் இருக்குல்ல, அது வந்து நியூட்ரானை குறிக்குது. இப்போ இங்கேருந்து உருவான ஆல்ஃபா கதிர்கள் நேராக அந்த தங்க தகடு மேலே விழற மாதிரி எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணியாச்சு. இப்போ இந்த போகிற ஆல்ஃபா துகள்களில் நிறைய துகள்கள் பார்த்திங்கன்னா அப்படியே இந்த கோல்டு தகடை ஊடுருவி எதிரில் இருக்கிற அந்த கம்பார்ட்மெண்ட் மேலே மோதுது. நிறைய நம்ம அனுப்புகிற நிறைய ஆல்ஃபா துகள்கள் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போயிடுது. இது ஒரு உற்றுநோக்கல். ரெண்டாவது, கொஞ்சமாக சில ஆல்ஃபா கதிர்கள் என்ன பண்ணுது, இப்படி நேராக போயிட்டு கொஞ்சமான கோணத்தில் ரொம்ப திரும்பாமல் அப்படியே லைட்டாக திரும்புது. மூணாவது, இன்னும் கொஞ்சமாக ஆல்ஃபா கதிர்கள் அப்படியே போன வேகத்தில் அப்படியே 180 டிகிரியில் விலகல் அடையுது, டிவியேட் ஆகுது. ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான 3 விஷயம் அங்கே நம்ம அப்சர்வ் பண்ணுறது. இதுலேருந்து என்ன முடிவுக்கு வரலாம்? முதல் உற்றுநோக்கல் என்னது? பெரும்பாலான ஆல்ஃபா கதிர்கள் தங்கத்தகட்டின் வழியே ஊடுருவி சென்றன. அப்போ ஊடுருவி செல்லுதுன்னா அந்த இடத்துல எதுவுமே இல்லைன்னு அர்த்தம், காலியாக இருக்குன்னு அர்த்தம். பெரும்பாலான ஆல்ஃபா கதிர்கள் ஊடுருவி சென்றன அப்படின்னா அணுவில் நிறைய இடம் காலியாக இருக்குன்னு அர்த்தம். புரியுதா? சில ஆல்ஃபா கதிர்கள் சிறிய கோணத்தில் விலகல் அடைந்தன.
இந்த ஆல்ஃபா கதிர் அப்படின்னு சொல்கிறப்பவே நம்ம 2 புரோட்டான் 2 நியூட்ரான். அப்போது இந்த ஆல்ஃபா கதிர்களோட சார்ஜ் என்னது? 2 ப்ளஸ்ஸு. கரெக்டாக அதுட்ட 2 ப்ளஸ் இருக்குது. இப்போது இது போய் விலகல் அடையுதுன்னா எப்போ விலகல் அடையும்? ஒரே சார்ஜ் இருந்தால் தான் விலகல் அடையும். எதிரெதிர் மின்சுமை இருந்தால் என்ன ஆகும்? கவரும், அட்ராக்ட் ஆகும். இங்கே வந்து விலகல் அடையும்னு சொல்கிறாங்க. அப்போ கண்டிப்பாக ஆல்ஃபா கதிரோட அணுவோட அணுக்கிட்ட ப்ளஸ் சார்ஜ் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் சில ஆல்ஃபா கதிர்கள் அப்படின்னு சொல்கிறப்ப அந்த நேர்மின் சுமை கம்மியாக தான் இருக்குது. மிகச்சில ஆல்ஃபா கதிர்கள் தான் 180 கோணத்தில் மீள் விலகல் அடையுது. அப்போனா அந்த உட்கரு சின்னதாக இருக்குது அப்படிங்கிற முடிவுக்கு ரூதர்ஃபோர்ட் வராரு. அதை தான் நம்ம ரூதர்ஃபோர்டின் அணு மாதிரி அப்படின்னு சொல்கிறோம். ஃபர்ஸ்ட் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அணுன்றது ஒரு மிகச்சிறிய நேர்மின் தன்மையுடைய அணுக்கரு இருக்கு அணுக்கிட்ட. ரெண்டாவது என்ன சொல்றாரு? அந்த அணுக்கருவை சுற்றி எலக்ட்ரான்கள் ரொம்ப வேகமாக சுற்றிட்டு இருக்கு. ஸோ இதுதான் அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை பேஸ் பண்ணி அவர் எடுத்த முடிவுகள். இந்த முடிவுகளும் கரெக்டுன்னு நம்மளால புரிஞ்சிக்க முடியுது இல்லையா? ஸோ இதுதான் ரூதர்ஃபோர்டின் அணு மாதிரி. ஆனாலும் இந்த ரூதர்ஃபோர்டு அணு மாதிரியை நம்ம பயன்படுத்துறது கிடையாது, ரிஜெக்ட் ஆயிடுச்சு. காரணம், அதில் சில வரம்புகள் இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே சயின்ஸில் மின்காந்த அலை கோட்பாட்டின்படி இப்போ ஒரு துகள் இருக்கு, அந்த துகளுக்கு மின்சுமை இருக்கு. இந்த மின்சுமை இருக்கிற துகள் இப்போ எலக்ட்ரான் உட்கருவை சுற்றிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாரு அவர். இப்படி சுற்றிட்டு இருக்குன்னு சொல்றாரு. இந்த மின்காந்த அலை கோட்பாடு என்ன சொல்லுதுன்னா, எந்த ஒரு மின்சுமையுடைய சிறிய துகளும் சுத்திட்டே இருக்கிறப்ப ஆற்றலை இழந்துரும். இது சுற்றிட்டே இருக்கிறப்ப அதோட எனர்ஜி குறைஞ்சிரும். அப்போ ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் இது அப்படியே எனர்ஜி குறைஞ்சி அப்படியே சுற்றி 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 உள்ளே வந்து உள்ள உட்கரு கூட போய் மோதிடும். இப்போ உட்கருவில் புரோட்டான் இருக்குது, இது வந்து எலக்ட்ரானு. புரோட்டானும் எலக்ட்ரானும் ஒன்றோட ஒன்று சேர்றப்ப அந்த அணு அழிஞ்சு போயிடும், இல்லாமல் போயிடும். இப்போ ரூதர்ஃபோர்டு வந்து எலக்ட்ரான்கள் அதிவேகத்தில் சுற்றி வருகின்றன, கடைசியில் அதுதான் நடக்கணும்.
அந்த எலக்ட்ரான்கள்லாம் சுற்றி கடைசியில் அணுக்கருவில் இருக்கிற புரோட்டான் கிட்ட போய் மோதணும். ஆனால் உண்மையில் அப்படி நடக்குதா? நம்ம பார்க்குறோம், நம்ம சுற்றி எவ்வளோ பொருள் இருக்குது, எல்லாத்துலேயுமே அணுதான் இருக்குது, எல்லாம் நிலைப்புத்தன்மை உடையதாக இருக்குது. அப்போ இவர் சொன்னபடி பார்த்தா அணு நிலை இல்லாமல் சிதைஞ்சு போயிருக்கணும். ஆனால் உண்மையிலே அணு வந்து எப்படி இருக்குது? நிலைப்புத்தன்மை உடையதாக இருக்குது. அப்போது அது இந்த ரூதர்ஃபோர்டு அணு மாதிரியோட மிகப்பெரிய டிராபேக்கு. அடுத்தது, இந்த எலக்ட்ரான்கள் உட்கருவை சுற்றி எப்படி இருக்குது, அந்த எலக்ட்ரானோட ஆற்றல் எப்படி இருக்குது, எவ்வளவு இருக்குது, இதை பற்றி எதையுமே இந்த ரூதர்ஃபோர்டோட அணு மாதிரி விளக்கவில்லை. இதெல்லாம் தான் இந்த ரூதர்ஃபோர்டு அணு மாதிரியோட வரம்புகள். ஸோ இந்த அணு மாதிரியை ரிஜெக்ட் பண்ணிட்டு அடுத்து வேற ஒரு அணு மாதிரி வருது.